வணக்கம், இது உங்க tamil novel arasi சேனல். இந்த சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் அழுத்துங்க.
கதை 6. Paapji. யாருலர் கலைக்கண் அம்மா அரங்கமா நகருளானே. திருமாலை. அமெரிக்கா சென்றிருந்த போது 1999 பெர்க்லி பல்கலைக்கழகத்தில் தமிழ் இருக்கையை துவக்கி வைத்து பேச சொன்னார்கள். ஜார்ஜ் ஹார்ட் போன்ற அறிஞர்களும் பல அமெரிக்க தமிழர்களும் தமிழ் மாணவர்களும் வந்திருந்தனர். தேநீர் இடைவெளியின் போது ஒருவர் என்னையே பார்த்து கொண்டிருந்தார். என் வயசுதான் இருக்கும். இவரை எங்கேயோ பார்த்திருக்கிறேனே என்று என் அத்தனை நியூரான்களிலும் தேடினேன். அவரே அருகில் வந்து, remember me, I am Paapji. My God, Paapji, டேய், இங்கே என்ன செய்கிறாய்? முன்மயிரை இழந்திருந்ததால் சட்டென்று கண்டுபிடிக்க முடியவில்லை. மனசுக்குள் அடர்ந்த முடியை வைத்து பார்த்த அடுத்த கணமே அடையாளம் தெரிந்துவிட்டது. 5வதிலிருந்து BSc வரை என் கிளாஸ்மேட். நான் அமெரிக்கா வந்து 15 வருஷம் ஆகிறது. பெர்க்லியில் நான் இப்போது ஆராய்ச்சி பண்ணி கொண்டிருக்கிறேன். Is it great? நீ பெரிய எழுத்தாளனாகிவிட்டாயாமே, என் கதையை எழுதினையா? இல்லை, இன்னும் இல்லை என்றேன். நீ மட்டும் அன்னைக்கு என் கூட SRB காலில் விழ வரவில்லை என்றால் இந்த உலகம் ஒரு நியூரோ ஃபார்மாகாலஜிஸ்டை இழந்திருக்கும். எங்கேயாவது ஏஜி ஆஃபீஸில் கிளர்க்காக இருந்திருப்பேன் என்று என்னை கட்டி அணைக்காத குறையாக தோள்மேல் கை போட்டு கிளாஸை உயர்த்தினான். அவன் அமெரிக்க மனைவி அவனை விட பெரியவள் போல இருந்தாள். ஜேன், ரிமெம்பர், என்னை காப்பாற்றியவன் என்று சொல்வேனே, ரங்கி. ஓ ராங்கி, ஓ யா, எப்படி மறக்க முடியும்? இதுவரை என்னிடம் அதை 100 தடவை சொல்லிவிட்டாயே என்று சொல்லி நகர்ந்தாள். கூட்டத்திலிருந்து விலகி மொட்டை மாடியில் 2 சேரை இழுத்து போட்டு உட்கார்ந்தோம். ரங்கி என்னை கட்டி தழுவிக்கொண்டு முதுகில் தட்டி கொடுத்தான். Lalgudi passenger officers train BRS, this is unbelievable. நானும் நீயும் பெர்க்லியில், நீ எழுத்தாளனாக, நான் ஆராய்ச்சியாளனாக. ஆஃபீஸர் ட்ரெயின் திருச்சி ஜங்ஷனுக்கு லால்குடியிலிருந்து புறப்பட்டு ஸ்ரீரங்கத்துக்கு சரியாக காலை 9:08க்கு வரும் லால்குடி பேசஞ்சரை நாங்கள் ஆஃபீஸர்ஸ் ட்ரெயின் என்போம். முனிசிபாலிட்டியில் 9 மணிக்கு சங்கு பிடிப்பார்கள். கீழச்சித்திரை வீதியிலிருந்து அப்போது புறப்பட்டால் கூட ஆறாமாக ஸ்டேஷன் போய் சேர்ந்து விடலாம். என்னுடன் பாப்ஜியும் வருவான். இருவரும் சின்ன வயசிலிருந்து ஒரே கிளாஸ், ஒரே வயது. பூவராகவன் என்ற நிஜ பெயர் சொல்லி யாரும் அழைப்பதில்லை. எல்லாருக்கும் Paapji தான். நன்றாக படிப்பான், பாடுவான், நன்றாக கிரிக்கெட் ஆடுவான். அப்போதெல்லாம் தமிழ்நாட்டிலேயே கிண்டி, அண்ணாமலை, காரைக்குடி என்று 3 என்ஜினியரிங் கல்லூரிகள் தான். ஃபார்வர்ட் கிளாஸ் என்பதால் என்ஜினியரிங் சீட் கிடைக்காதவர்கள் BSc physics சேர்ந்தோம்.
கிளாஸில் பக்கத்தில் பக்கத்தில் உட்கார்வோம். ரொம்பவும் மடி சஞ்சி அல்ல. அவ்வப்போது சிகரெட் குடிக்க தயங்க மாட்டான். உற்சாகமாக பேசுவான். யாரையும் கிண்டல் பண்ண மாட்டான். எதையும் அலசி பார்த்து அறிந்து கொள்வான். பாப்ஜியும் நானும் ரயிலில் உட்கார சீட் இருந்தாலும் கதவை திறந்து வைத்து காலை தொங்க போட்டுக்கொண்டு வழிநடையில் பயணம் செய்வதுதான் பெரிய சாதனையாக கருதுவோம். டவுன் ஸ்டேஷன் போவதற்கு முன் காலடியில் காவிரி ஓடும். இப்போது போல் பெண்களை சைட் அடிப்பதெல்லாம் கிடையாது. காரணம், பெண்களே கிடையாது. ஸ்ரீரங்கத்திலிருந்து ஹோலி கிராஸ் கல்லூரிக்கு அனுப்ப மாட்டார்கள். போனால் சிஸ்டராக்கி விடுவார்கள் என்கிற அபத்தமான பயம். இந்திரா காந்தி SRC கல்லூரியெல்லாம் அப்போது இல்லை. அதனால் பெண்களில் மேற்கொண்டு படிக்க வெகு சிலரே சென்னைக்கு அனுப்பப்பட்டனர். ஸ்ரீரங்கம் கேர்ள்ஸ் ஹைஸ்கூலில் SSLC படித்த பின் வீட்டில் இருந்து கொண்டு கல்யாணத்துக்கு காத்திருப்பார்கள். தையல் கிளாஸ், ஹிந்தி கிளாஸ், தவறாமல் பாட்டு கிளாஸ். சித்திரை வீதி எங்கும் பாட்டுக்கார நானாவாதியார். அவரது புத்திர புத்திரிகள் மேற்பார்வையில் லம்போதரவை ஆர்மோனிய ஸ்ருதியுடன் அபஸ்வரத்தை இறைப்பார்கள். சில பெண்கள் வயலின் கற்றுக்கொள்வது பூனை பிரசவிப்பது போல கேட்கும். பணக்கார வீட்டு பெண்கள் பரதநாட்டியம் கற்றுக்கொண்டு ஹைஸ்கூலிலோ ரங்கராஜா கொட்டகையிலோ தேவர் ஹாலிலோ அரங்கேற்றுவார்கள். மற்ற பெண்கள் ஏரோப்ளேன் பாண்டி ஆடுவார்கள். புளியங்கொட்டை கிளித்தட்டு ஆடுவார்கள். நவராத்திரிக்கு அலங்காரம் பண்ணிக்கொள்வார்கள். ஒருத்தருக்கொருத்தர் மருதாணி இட்டுக்கொண்டு உனக்கு பத்திருக்கா எனக்கு பத்திருக்கா என்று சர்ச்சை பண்ணுவார்கள். போர். இவ்வாறு தினம் தினம் கல்லூரிக்கு BSc physics பாடம் படிக்க ஜாலியாக சென்று கொண்டிருந்த பரவசமான நாட்களில் பாப்ஜியின் வாழ்க்கையில் ஒரு பெரும் புயல் அடித்தது. முதல் வருடம் படிக்கையில் SRB என்னும் SR Parameswaran properties of matter எடுப்பார். மொத்தம் 45 நிமிஷ வகுப்பு. 30 நிமிஷம் சொல்லித் தருவார். 15 நிமிஷம் நோட்ஸ் கொடுப்பார். அதை நாங்கள் எழுதி கொள்ள வேண்டும். ஒருமுறை Paapji நோட்டு புத்தகம் எடுத்து வரவில்லையோ, பேனா பென்சில் இல்லையோ, உடம்பு சரியில்லையோ, ஏதோ ஒரு நியாயமான காரணத்துக்காக எல்லாரும் எழுதி கொண்டிருக்க இவன் மட்டும் கன்னத்தில் கை வைத்து பக்கத்தில் எழுதி கொண்டிருந்த என்னை பார்த்து கொண்டிருந்தான். ஜோசப் காலேஜின் BSc வகுப்பறைகள் கேலரியாக இருக்கும். நவராத்திரி கொலு பொம்மைகள் மாதிரி உட்கார்ந்திருப்போம். மாணவர்கள் எல்லாரும் விரிவுரையாளர் கண்ணுக்கு தெரிவார்கள். முன் பெஞ்சின் பின் பம்ப முடியாது. எழுதாத பாப்ஜியை SRB notes கொடுப்பதை நிறுத்திவிட்டு பார்த்தார். Any problem? அவருக்கு சற்று மாறு கண். மாணவனை பார்க்கிறாரா கடிகாரத்தை பார்க்கிறாரா என்பது சில வேளை குழம்பும்.
Paapji என்னைத்தான் கேட்கிறார் என்று எண்ணி என் முகத்தை பார்த்தான். You with blue shirt you என்றார். What is name monitor? Paapji தான் நீல சட்டை. ஆர் பூவராகவன் சார். எழுந்திரு என்றார். எழுந்தான். உடம்பு சரியில்லையா? Paapji தலையாட்டினான். நன்றாக படிப்பானே தவிர இங்கிலீஷ் வராது. நாக்கு புரளவில்லை. பின் ஏன் நோட்ஸ் எடுத்துக்கொள்ளவில்லை? உனக்கு எல்லாம் தெரியும் என்றால் கிளாஸுக்கே எதற்கு வருகிறாய்? என்னால் அறியாமையை மன்னிக்க முடியும், அலட்சியத்தை மன்னிக்க முடியாது என்று இங்கிலீஷில் பிளந்து கட்டி நல்ல பாம்பு போல மூச்சுவிட்டு பாப்ஜியை வெளியே அனுப்பினார். நாங்கள் ஒருத்தன் கூட எழுந்து சார் அவன் அப்படிப்பட்டவன் இல்லை என்று ஒரு வார்த்தை சொல்லவில்லை. எல்லோருக்கும் பயம். Paapji கண்ணை துடைத்து கொண்டு வெளியே போனான். கிளாஸ் முடிந்ததும் வாயிற்படியிலேயே கன்னத்தில் கை வைத்து உட்கார்ந்திருந்தான். மானிட்டர் ஜிஆர், ஏண்டா உடம்பு சரியில்லை, ரங்கராஜ நோட்ஸ் பார்த்து எழுதிக்கிறேன்னு சொல்றது தானே என்றான். அந்த அளவுக்கு இங்கிலீஷ் தெரியாதுரா எனக்கு. எஸ்ஆர் பரமேஸ்வரன் அவரது அடுத்த கிளாஸில் பாப்ஜியை முதலில் பார்த்து, என்ன நோட்ஸ் எழுதி கொள்ள உத்தேசமா, இல்லை உனக்கு நோட்ஸே தேவையில்லையா? அவன் அசட்டு சிரிப்பை தப்பாக புரிந்து கொண்டு அவனை கடைசி மேல் வரிசைக்கு அனுப்பினார். விதி பாருங்கள், அவனை வைத்தே விளையாடியது. அப்போதெல்லாம் சென்ட் ஜோசப் காலேஜில் நன்றாக படிக்கிற பையன்கள் ஒரு கோஷ்டி. வாலாடி லால்குடி, பிக்ஷாண்டார் கோவில், உத்தமர் கோவில், ஸ்ரீரங்கம், திருச்சி ஆண்டார் ஸ்ட்ரீட், பட்டர்வர்த் ரோடிலிருந்து வரும் எங்களை தயிர் வடைகள் என்பார்கள். முன்வரிசையில் அவசரமாக இடம் பிடித்து உட்காருவோம். படிக்காமல் ஊர் சுத்துகிற தடி பசங்கள் ஒரு கோஷ்டி. பெரும்பாலும் கண்டோன்மெண்ட் கேம்பியன் போல ஆங்கிலோ இந்திய பள்ளிகளிலிருந்து வருவார்கள். சிவப்பாக வாட்டசாட்டமாக இருப்பார்கள். ஹாக்கி, பாஸ்கெட்பால் நன்றாக ஆடுவார்கள். பிசிக்ஸ், மேக்ஸ் எல்லாம் சுட்டு போட்டாலும் வராது. கடைசி மேல் வரிசையில் உட்கார்ந்து கொண்டு பாடபுத்தகத்துக்குள் துப்பறியும் கதைகள் படிப்பார்கள். இங்கிலீஷ் பேசுவார்கள். லெக்சரர் போர்டில் ஏதாவது எழுதும்போது பேப்பர் அம்பு அடிக்கும் கெட்ட பழக்கம் சிலரிடம் இருந்தது. பாப்ஜியின் புது வரிசையிலிருந்து அப்படி திறமையாக ஏவப்பட்ட அம்பு ஒன்று கிளாஸ் முழுவதும் கிளைடர் போல பறந்து எஸ்ஆர்பியின் கிராப்பின் பின்பகுதியில் போய் செருகிக் கொண்டது. அவர் தலை திருப்ப அதுவும் திரும்பியது. பையன்கள் சிரித்துவிட Paapji அதிகமாகவே சிரித்தது தப்பாகிவிட்டது. அவர், பூவராகவன் கெடப் என்றார் அநியாயமாக. உடனே வெளியே போ, கிளாஸ் முடிந்ததும் என்னை ஸ்டாஃப் ரூமில் வந்து பார் என்றார். அவன் துடைகள் நிஜமாகவே நடுங்கின. உடனே ஜுரம் வந்திருக்கும். அவனை கடுமையாக பார்த்து, நீ நல்ல குடும்பத்து பையன் என்று நினைச்சேன். உனக்கு நான் ஏன் டிசி கொடுத்து அனுப்பக்கூடாது? சார், நான் என்ன சார் செய்தேன் என்றான் அழாக்குறையாக.
ஆரோ அடித்தது? அது யாரோ அடித்தது சார். யார் சொல்லு விட்டுடுறேன். நான் முன்பெஞ்ச் ஆசாமி சார், அவர்கள் பெயர் கூட தெரியாது. அது யார் பெயர் என்ன என்பதை வியாழக்கிழமைக்குள் கண்டுபிடித்து காகிதத்தில் எழுதி கொண்டு வர வேண்டும். அதன் பின் தான் உன்னை கிளாஸில் உட்கார அனுமதிப்பேன். இல்லையேல் உனக்கு டிஸ்மிஸ் என்றார். Paapji என்னடா வம்பா போச்சு என்று ஜி ரங்கராஜனிடம் சொன்னான். அவன்தான் மானிட்டர். டிசோசா தான் அடிச்சான். அவங்க யாரையும் காட்டி கொடுத்துறாத, மொரட்டு பசங்க, ஹாக்கி ஸ்டிக்கால முட்டிய பேத்துருவான். பின்ன நான் என்னடா செய்வேன்? வியாழக்கிழமை கேட்பாரேடா. நான் வேணா சொல்லி பார்க்கறேன், ஆனா அவர் கேட்குற ஜாதியா தெரியல. ஆரோ அடிச்சது யாருன்னு சொல்லலைன்னா டிசி கொடுத்துருவேன்னு கராரா பண்ணினாலும் பண்ணுவாரு. அது முசுடு, எதுக்கோ நீ நேஷ்னல்ல விசாரிச்சு வை, பாதி டேர்ம்ல எடுத்துப்பாளான்னு. அங்க பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் கிடையாதேடா. வேற ஏதாவது சேரேன், பிஏ இங்கிலீஷ் ஹிஸ்டரின்னு. எங்க அப்பா கேட்டா தோலை உரிச்சிருவாரா என்றான். பேக் பெஞ்ச் பசங்க பண்றாங்க பாரு, அது மாதிரி நோட்ஸ் எடுக்கலனாலும் எடுக்கிறாப்புல பாவனை பண்ணணும்டா. இந்த ட்ரிக் கூட தெரியலையா? அவர் ரொம்ப கோபிஷ்டு, எதை வேணா மன்னிப்பார். நோட்ஸ் எடுக்கலனா மன்னிக்கவே மாட்டார். உனக்கு இருக்கு என்னடா நாத்தம். Paapji அடக்க முடியாமல் வேஷ்டியில் கொஞ்சோண்டு நம்பர் 2 போய்விட்டான். வந்தது வரட்டும் என்று வியாழக்கிழமை பிரச்சனையை எதிர்கொள்ளாமல் பாலுவை போய் கேட்டான். அவன் ஒரு குருட்டு யோசனை சொல்லியிருக்கிறான். எஸ்ஆர்பியுடைய அடுத்த 2-3 கிளாஸை கட்டடிச்சிரு, மறந்துடுவார். நல்ல யோசனையாகப்பட்டதால் அவர் கிளாஸ் 3ஐ நழுவ விட்டான். நான் வேணாண்டா விஷப்பரிச்ச என்றேன். பாரு, வேற ஏதாவது உருப்படியா யோசனை இருந்தா சொல்லு. எனக்கு சட்டென்று எதுவும் தோன்றவில்லை. வியாழன், வெள்ளி, சனி, திங்கள் கிழமையும் நழுவ விட்டு செவ்வாய் போவதாக தான் இருந்தான். சற்றும் எதிர்பாராமல் திங்களன்று எல்கேகேக்கு பதில் இவர் வந்துவிட்டார். Paapji சகலமும் ஸ்தம்பித்து போய் உட்கார்ந்திருக்க, பூவராகவன் ஸ்டாண்ட் அப் என்றார். என் வகுப்புகளுக்கு வராமல் இருந்தால் பொறுப்பிலிருந்து மீளலாம் என்று எண்ணுகிறாயா? நாளை பிரின்சிபல் அலுவலகத்திலிருந்தே லெட்டர் வாங்கிப்போ. Sir please, no more excuses. உன்ன மாதிரி ஒழுங்கற்ற மாணவனை நான் என் 25 வருஷ சர்வீஸில் பார்த்ததில்லை. Get out. Peninsular ஓட்டலில் போய் தோசை காஃபி சாப்பிடும்போது அவன் சாப்பிடவே இல்லை. பெல் அடிப்பதன் முன் லாலி ஹாலில் நான் குல்சார், பாபு, கலாம், Paapji எல்லாரும் பேசிக்கொண்டு இருக்கையில் அவன் நிஜமாகவே அழுதுவிட்டான். சொக்காயால் அடிக்கடி கண்ணை துடைத்து கொண்டான். எல்லாம் போச்சு, டிசி கொடுத்து அனுப்பிவிட தீர்மானித்து விட்டார்ரா. ஆஃபீஸில் கேட்டேன், பிரின்ஸ்பாலிடம் கையெழுத்து வாங்கியாச்சு. இனி என்னை ஸ்ரீரங்கநாதர் கூட காப்பாற்ற முடியாது. என்ன செய்வேன்? நாளைக்கு தபாலில் லெட்டர் போயிடும். அதிகாலையில் எழுந்து போஸ்ட்மேனை துரத்தி பிடிக்கலாமேடா. அதையும் பார்த்துட்டேன், ரெஜிஸ்டர் தபால் கொடுக்க மாட்டான். பேசாம செத்து போயிடட்டுமா?
கேனத்தனமா பேசாத. எந்த மார்க்கமும் தென்படலையேடா என்றது குரல் கம்மி போய்விட்டது. ரங்கு கடையில் இது பற்றி பேச்சு வந்தது. ரங்கு, ஏதாவது வழி சொல்ல. ஒரே ஒரு மார்க்கம்தான் இருக்கு. என்ன? நேரா போய் அவர் காலில் விழுந்துரு. பிடிச்ச காலை விடாத, எழுந்திரிக்காத. நம்ம வைஷ்ணவ சம்பிரதாயமே சரணாகதி தான். Paapji என்னை பார்த்தான். நீயும் வரியாடா? காலில் விழறதுக்கா? காலில் விழ வேணாண்டா, ஒரு மாரல் சப்போர்ட்டுக்கு. மெயின் கார்டு கேட்டில் முன் ஸ்டாப்பில் இறங்கி சர்ச்சை தாண்டி ரோட்டை கடந்து ஐஸ்கிரீம் பார்லருக்கு பின்னால் கல்லூரி சார்ந்த ஸ்டாஃப் காலனி குவார்ட்டர்ஸில் இருந்தார் SRB. நாங்கள் போனபோது 4-5 டியூஷன் பையன்கள் காத்திருந்தார்கள். ஓர் இளம்பெண், யார் வேணும் என்றது. நாங்கள் பதுங்கி சார் இருக்கிறாரா என்றோம். ரங்கராஜன்னு சொல்லுங்கோ. என்ன போய் இங்கோன்னு சொல்லிண்டு என்று சிரித்தாள் அப்பெண். உட்காரு, வருவார். அப்பா, யாரோ ரங்கராஜனா? அந்த பெண் ஒரு 6 வயசு பையனை பாதுகாத்து கொண்டிருந்தாள். அந்த பையன் யாரையும் பார்க்காமல் சுவரையே பார்த்து கொண்டிருந்தது வினோதமாக இருந்தது. ஃப்ரெண்ட் பண்ணி கொள்ளும் உத்தேசத்தில், பையன் பேர் என்ன? கோவிந்தன் என்றாள். கோவிந்து, எப்படி இருக்க? ஷேக்கான் கொடு. அந்த பையன் கையை பிடித்தான். அவன் பாப்ஜியின் கைவிரலை பிடித்து எடுத்து பார்த்து கை குலுக்கிவிட்டு கலுக்கென்று சிரித்தான். அந்த பெண் ஆச்சரியத்துடன், ரொம்ப நாள் கழிச்சு இப்படி பண்றான் என்றாள். இவனுக்கு என்ன என்றேன். பிறந்ததிலிருந்தே இப்படித்தான் இருக்கான், யாரையுமே நேரா பார்க்க மாட்டான். இன்னைக்கு ஒரு நாளைக்கு தான் உங்களை நிமிர்ந்து பார்த்திருக்கான். தலை சின்னது, அதனால தான்னு டாக்டர் சொல்லியிருக்கார் சரியா போயிடும்னு. ரெண்டு தலை கீழா சொல்லுவான், ஃபிட்ஸ் வரும். கோவிந்து பாப்ஜியின் கைவிரலை முன்னும் பின்னும் ஆட்டி சிரித்து கொண்டிருந்தான். உடல் நன்றாக வளர்ந்திருக்க மூளைதான் சற்று பின்தங்கியிருந்தது. SRB வெளியே வந்தார். காலேஜில் புஸ்கோட்டும் PU Chinappa நடையுமாக இருப்பவரை வீட்டில் பனியனுடன் பார்க்கும்போது அவ்வளவு பயமாக இல்லை. நீயா என்றார். முகம் இறுகியது. உன் மேட்டர் முடிஞ்சு போச்சே, நத்திங் can be done. பிரின்ஸ்பாலை பார்த்துட்டு டிசி வாங்கிட்டு போ. அப்பா, கோவிந்து இவனை பார்த்து சிரிச்சாம்பா. Is it என்றார். Paapji தன் வாழ்க்கையே அதில்தான் தொங்குவது போல கோவிந்துக்கு விளையாட்டு காட்டினான். ஆன ஆன அழகர் ஆன என்று ரெண்டு கையையும் காதாக்கி கொண்டு தலையை ஆணை போல் ஆட்டினான். கோவிந்து அடக்க முடியாமல் சிரித்தான். SRBயின் கண்களில் முதல் முறையாக நீரை பார்த்தேன். He has never done this before. கடவுள் ஏதோ உன்னை பத்தி இவன் மூலம் செய்தி சொல்ல விரும்புறாரு. ஆமா சார், ஆமா சார், இவன் நீங்க நினைக்கிற மாதிரி ரவுடி இல்லை சார் என்றேன். நீ ஏண்டா அழற? ரொம்ப ஃப்ரெண்டு சார். SRB பாப்ஜிக்கு கொடுத்த தண்டனையை 3 நாள் தள்ளி போட சம்மதித்தார்.
நீ வராத 4 கிளாஸின் பாடங்களை நோட்ஸ் எழுதி படித்துவிட்டு வர வேண்டும். அதன் மேல் ஒரு டெஸ்ட் வைப்பேன். அதில் சரியாக எழுதிவிட்டால் மன்னிப்பு, போனால் போகிறது என்று. Paapji என்னை பார்த்தான். 3 நாளா? உடனே ஒப்புக்க என்றேன். பாப்ஜியின் பிரச்சனை அத்தோடு தீரவில்லை. என்னிடமிருந்த எல்லா நோட்ஸையும் வாங்கி காப்பி எடுத்துக்கொள்ள சாயங்காலம் வந்திருந்தான். 4 மணிக்கு வந்தவன் தொடர்ந்து எழுதி இரவு 8 மணி ஆகிவிட்டது. ஐயோ, இதையெல்லாம் படிக்கணுமே, 2 நாள்ல எப்படிடா படிக்க போறேன் என்று ஏறக்குறைய அழுது கொண்டே கேட்டான். எல்லாத்தையும் கடை அடிச்சிரு. அவன் வீட்டுக்கு திரும்பும்போது வானம் இருண்டு மழை வந்தது. தொப்பலாக நனைந்து விட்டான். அவன் எழுதின நோட்ஸ் எல்லாம் பாழாகிவிட்டது. சொட்ட சொட்ட நனைந்து வந்து வீட்டு சங்கிலி கேட்டை அசைத்தான். உள்ளே வந்து சட்டையை பிழிந்தான். நான் அவ்வளவுதாண்டா, என் விதி தாண்டா என்னை துரத்துறது ஆச்சு என்றாள் பாட்டி. மழை வந்து எல்லாம் வீணாயிடுத்து பாட்டி, பெருமாள் சதி பண்றேர். இதுக்காக மழையில வந்தியா? நீ படிச்சிருக்கியாடா அந்த பாடம்லாம்? ஆளை விடு, என்னால் சொல்லித்தர முடியாது. எனக்கு மட்டும் ஏண்டா இப்படி எல்லாமே தப்பு தப்பா நடக்கணும்? என் ஜாதகம் அப்படியா? ஒரு நாள் நோட்ஸ் எழுதாம இருந்தது ஒரு பெரிய குற்றமா? அதுக்கு இப்படி அடுத்தடுத்து தண்டனையா? எனக்கு பேப்பர்ல அம்பு எப்படி பண்றதுன்னு கூட தெரியாது பாட்டி. பாட்டி கவலைப்படாத, சில வேளையில கிரகம் அப்படித்தான் படுத்தோம். திருமஞ்சன காவேரி தாண்டி அம்மா மண்டப ரோட்ல அனுமார் கோயில் இருக்கு பாரு, அவருக்கு வடமாலை சாத்துறதா வேண்டிக்கோ. பாட்டி, இத்தனை லேட்டா வேண்டிட்டா எந்த அனுமாரும் என்ன காப்பாற்ற முடியாது. அப்படித்தான் நினைஞ்சிட்டு இருக்க. உடனே சைக்கிள் எடுத்துட்டு போய் சேவிச்சுட்டு வேண்டிட்டு வந்துடுறேன். மெல்ல நசநசவென்று பெய்த மழை அவன் திரும்பி வந்ததும் வலுத்தது. வானமே உடைவது போல சப்தம் கேட்டது. குடாவில் காற்றழுத்தம் குறைந்து சைக்ளோனிக் ஸ்டார்மாகி ராத்திரி முழுக்க பேயாய் காற்றடித்தது. ஜன்னல்கள் எல்லாம் மடேர் மடேர் என்று திட்டின. பக்கத்து வீட்டு பாலு குடையை எடுத்துக்கொண்டு தெருவில் நுழைந்த அடுத்த கணம் அது கூடாகி கருப்பு துணி மட்டும் விண்ணில் பறந்தது. நல்ல வேளை குடையை கைவிட்டான். இல்லையேல் அவனையும் தூக்கி கொண்டு போயிருக்கும். முழுமையான புயல் காற்று வீச கரண்ட் போய்விட்டது. தந்தி கம்பங்கள் கொண்டை ஊசிகள் போல வளைந்தன. சித்திரை தேர்முட்டியிலிருந்து ஒரு தகர பாலம் விடுதலை பெற்று பிரிந்து கொண்டு சித்திரை வீதி முழுவதும் கண்ணா பின்னாவென்று அல்லாடிவிட்டு ரங்கசாமி கோனார் வீட்டில் போய் மோதி ஓட்டை பெயர்த்தது. ஒருவரும் வெளியே போக முடியவில்லை. Paapji வீட்டுக்கு போகாமல் அரிக்கேன் லைட்டில் என் நோட்ஸை வைத்து உரு போட்டான். ராத்திரி எங்களுடனேயே கூடத்தில் சுருண்டு படுத்து விட்டான்.
ஒரு எழவும் மண்டையில ஏறல என்றான். மறுநாள் காலைதான் கரண்ட் வந்தது. ரேடியோ போட்டதில் ஒரு வாரத்துக்கு பள்ளிக்கூடங்கள் காலேஜ்கள் லீவு என்று அறிவித்தார்கள். ஞாபகம் இல்லை. எஸ்ஆர்பி என்ன சொன்னார்? என்னாச்சு? புயல்னால ஒரு வாரம் லீவு கிடைச்சதில்ல, நன்னா படிச்சிட்டேன். அவரானா டெஸ்ட் எல்லாம் வேண்டான்னுட்டாரு. ரங்கி, ஒன்று கவனிச்சியோ? என்ன? உங்க பாட்டி அன்னைக்கு அனுமாருக்கு வேண்டிக்க சொன்னா பாரு, நிஜமாவே வேண்டிண்டேன், பலன் கிடைச்சிடுத்து பாரு. எப்படி சொல்ற? அனுமார் யாரு? வாயு புத்திரன். அன்னைக்கு அடிச்சது என்ன? புயல் காத்து. போடா சி, அமெரிக்கால உட்காந்துட்டு இதையெல்லாம் நம்புறியா? Paapji டெஸ்ட்டுக்கு சரியா படிக்கலேன்னு பேய் காத்த ஸ்ரீரங்கத்துலேருந்து நாகப்பட்டினம் வரைக்கும் ஊரெல்லாம் சேதம் உண்டாக்க அனுப்புவாரா? அவருக்கு வேற வேலை கிடையாதாடா? எனிவே, இப்படி நினச்சி பார்க்க ரொமான்டிக்காக இருக்குல்ல? எனக்கு தோணலை. அப்புறம் நீ எஸ்ஆர்பியை பார்த்தியோ? ஒரு முறை பார்த்தேன். எங்கள் அப்பா போன போது ஸ்ரீரங்கம் போயிருந்தப்ப அந்த பையன் கோவிந்து தொடர்ந்தேத்தியா ஃபிட்ஸு வந்து போயிட்டானான். அந்த சுகத்திலேயே இவர் பாதி ஆயிட்டாரு. ஒரு காலத்தில் இவரை பார்த்தா அப்படி பயந்தோன்னு இருந்தது. இருட்டி விட்டது. அவன் மனைவி பின்னால் வந்து நின்றாள். என்ன, எல்லாம் பேசியாகிவிட்டதா? இந்த மனிதரை எதற்கு அமெரிக்கா அனுப்பினீர்கள் என்றாள். வேடிக்கையாக அவன் மேல் ஒரு ஜாக்கெட்டை அணிவித்தாள். இன்றைக்கு ஒரு புரோஷாக்கும் ஒரு டைலாண்டினும் அந்த பையனை காப்பாற்றியிருக்கும். Paapji, நீ என்ன ஆராய்ச்சி பண்ணுகிறாய் பெர்க்லியில்? நியூ ஃபார்மகாலஜி போஸ்ட் டாக்டரேட்ஸ் ரிசர்ச் பண்ணுகிறேன். Attention deficiency syndrome, paraplegia, epilepsy, mongolism பற்றி ஆராய்ச்சி கட்டுரைகள் எழுதி அதற்கான மித்தைல் பெனிடைட் சான்ற ஒரு புது மாத்திரையும் கண்டுபிடித்திருக்கிறேன். ஆனால் இன்னைக்கு கூட காகித அம்பு எப்படி அடிக்கிறதுன்னு தெரியாது என்று சிரித்தான். பிடிச்ச மருந்து பேர் என்ன? கோவிந்த் என்றான். சிறுகதை நிறைவுற்றது. நன்றி.
இந்த ஆடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். தமிழ் நாவல் அரசு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.